இந்த வீடியோவில் ஜன்னலை விட விலை குறைவாக இருக்கிற UPVC விண்டோவை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். UPVC window விலை குறைவு, மெயின்டெனன்ஸு கம்மி, ஈஸியாக மாட்டலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஜன்னல்னால் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அதை பெயிண்ட் அடித்து அதை மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இதில் உங்களுக்கு அந்த செலவே இல்லை. இதில் ஒயிட்லேயும் வருது, பிளாக்கில் வருது, கிரே, கோல்டு, மகாக்கனின்னு பார்த்தீங்கன்னா கலர்லேயே பார்த்தீங்கன்னா இதில் வருது. அதனால் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி, ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி தான். இப்போ ஃபிக்ஸடாக நீங்கள் செட் பண்ணுறீங்கன்னா, எனக்கு வெளிச்சம் தான் வேணும், காற்று வேணாம், நான் திறக்க போகிறதில்ல, ஃபிக்ஸடாக தான் வைக்க போகிறேன்னா அது ஸ்கொயர் ஃபீட்டு முந்நூறுரூபா அந்த ரேஞ்சில் வரும். ஸ்லைடுனா இப்போ அந்த தள்ளுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான டைப்னால் நானூற்றி முப்பது ரூபா வரும். ஓப்பன் டைப்னால் நம்ம ஜன்னல் மாதிரி திறந்து மூடணுன்னா ஐநூற்றி முப்பது ரூபா ரேஞ்சில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டுக்கு தான் இந்த ரேட்டு. நீங்கள் கலரில் போட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் எட்நூறுரூபா இல்லை ஒரு ஆயிரரூபா அதிகமாக தான் வரும். அதேமாதிரி கிரில்லு வச்சு போட்டிங்கனாலும் ஸ்கொயர் ஃபீட்டு ஏழ்நூறுபா ரேஞ்சில் வருது. இப்போ நீங்கள் ஒரு நாலுக்கு நாலு ஜன்னல் விடுறீங்கன்னா அந்த ஓப்பனில் நீங்கள் இந்த UPVC window வைக்கணுன்னா ஸ்கொயர் ஃபீட்டு முந்நூறுரூவானா பதினாறு ஸ்கொயர் ஃபீட் வரும். பதினாறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுரூபா வரும். இதே ஸ்லைடு மாடலில் போட்டிங்கன்னா நானூற்றி முப்பது ரூபான்னு போட்டு ஆறுநூத் ஆறாயிரத்தி அறநூற்றி சாரி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபா வரும். ஓப்பன் டைப்பில் போட்டிங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூற்றி முப்பது ரூபான்னு போடுவாங்க, எட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வரும். இதுவே நீங்கள் கிரில்லில் கிரில்லோட போட்டிங்கன்னா பதினோராயிரத்தி இரநூறுபா வரும். இதில் நீங்கள் கலரில் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆயிரம் ரூபாய் வரும். இல்லை நான் வந்து நான் நாலுக்கு நாலு சைஸு நான் விடல, நான் மூணுக்கு நாலு சைஸ் தான் நான் விட்டுருக்கேன் ஜன்னல் துறை அப்படின்னு சொன்னீங்கன்னா விலை கொஞ்சம் குறைவாக வரும். அது என்ன விலையில் வரும்ன்றது உங்களுக்கு சொல்கிறேன். ஃபிக்ஸடில் பார்த்தீங்கன்னா நாலு நாலுக்கு மூணுன்னா நாலு மூணு பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு. பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு முந்நூறுரூபானா மூணாயிரத்தி அறநூறு வரும். அதுக்கப்புறமா ஸ்லைடில் போட்டிங்கன்னா பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நானூற்றி முப்பது ரூபான்னு சார்ஜ் பண்ணுவாங்க, ஐயாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வரும். ஓப்பன் டைப்பில் போட்டிங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டு போடுவாங்க, ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வரும். அதிலே நாலுக்கு மூணுலேயே நீங்கள் கிரில்லோடு போட்டிங்கன்னா ஏழ்நூறுபான்னு போடுவாங்க, எட்டாயிரத்தி நானூறுரூபா வரும். கலரில் போடும்போது ஒரு ஆயிரம் ரூபா வந்து இது வந்து ஜாஸ்தியாக தான் வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஜன்னலை யூஸ் பண்ணுறத விட யூபிவிசியை யூஸ் பண்ணிங்கன்னா விலை வந்து உங்களுக்கு குறைவாக சிக்கனமாக வரும். இந்த தகவல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இதேமாரி பில்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா நியூஸுமே உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த தடவை வேறு ஒரு டாப்பிக்கோட ஒரு வீடியோவில், நல்ல ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.
அதே மாதிரி உங்கள் ஊரில் UPVC window என்ன ரேட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.